அப்படி என்னை கொண்டு நீ சாதி மயிறக்கி என்ன பண்ணுவோம் என்னை என்னை தாழ்த்தப்பட்டவன் சொல்ல நீ யாரு நீ யாரு முதல அறுபது ஆண்டு ஆயிடுச்சு இப்பவும் எங்கூர்ல சாவு விடுது சாதி சாவு கொலசை சாதிய எண்ணத்தை கொலசி சாதிய சிந்தனையை கொலசி ஏய் மாதிரி மாதிரிதான் நானும் பிறந்திருக்கேன் ஒன்றும் ஒன்னே மாதிரிதான் எனக்கு ரத்தம் ஓடுது அப்ப என்ன இதுல எதுல நான் தாழ்ந்துட்டேன் நீ உயர்ந்துட்ட சொல்ல நீ சம பங்கு நாடகத்தை அங்க நிப்பாட்டு உரிய பங்கத்தா அடா நீ மாளிகையில் இருப்பேன் நான் பள்ளத்துக்குள்ளே கீழே தாழ்வு குடிசை கட்டி வாழ்வேன் ரெண்டு பேரும் ஒன்றா பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளை போயிட்டு பத்திரமா வரும் சந்தைக்கு அப்பா போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வருவார் நிலத்துக்கு போயிட்டு இப்போ இந்த பிள்ளை எப்படி போனேன் எப்படி போனா உன்னை கொல்லப்புறம் வேணாம் கூட்டிகிட்டு போனேன் எப்படி போனேன் எனக்கு வேண்டியது சலுகை அல்ல எனக்கு வேண்டியது உரிமை சலுகைங்கிறது அடிமை சிந்தனை உரிமைங்கிறது விடுதலை சிந்தனை எனக்கு நான் எந்த பக்கம் நிற்க சொல்லு நீ பல நூறு ஆண்டா உனக்கு கல்வி மறுக்கப்படலை நீ படிச்சிக்கிட்டு இருக்கா நான் இந்த தலைமுறையில தான் பள்ளிக்கூடத்துக்கு வேற ரெண்டு பேரும் ஒண்ணா என்ன உடனே சம பங்குனா உரிய வங்கத்தா ஜீத்தா கொலை செஞ்சது அது சட்டம் ஏன் இவ்வளவு பேர் வரல ஏன் இவ்வளவு போறால்ல இது வாக்கு ரெண்டு சாதி வாக்கு எனக்கு வேணும்னா அரசு துடிக்குது அதுக்காக இவ்வளோ வேலை செய்யுது ரெண்டு பக்கமும் அப்ப நீ நீங்க இதுல போய் இதுல போய் நீங்க வாக்கை பார்க்க கூடாது நீங்க எல்லாத்தையுமே ஓட்டா பார்த்தீங்கன்னா நாட்டை பற்றி கவலைப்பட மாட்டீங்க எல்லாத்தையும் வாக்கா பார்த்தீங்கன்னா மக்களின் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட மாட்டீங்க இப்போ என்கிட்ட அதிகாரம் இருந்தால் நடக்கும் நினைக்கிறீங்களா ஒரு குளம் நடந்துச்சுன்னு வச்சுக்க அதோட முடிஞ்சு அவன் சான்றிதழ் அவன் கல்வி சான்றிதழ் செல்லாது அவனுக்கு குடும்பட்ட கிடையாது வாக்காள உரிமை கிடையாது மொத்தமாக அவன் தலைமுறைக்கே அரசு வேலை கிடையாது சட்டம் போட்டு நிறுத்திட்டேன்னு வச்சுக்கிறீங்க தொடுவான்றீங்க நீ உன் பெருமை சாதி பெருமையிலே வச்சு போயிட்டேன்னா நீ நீ நீடுவேன் இந்த தலைமுறையில் வந்து பாருங்க அவன் ஆயிரம் கனவுகளோடு படித்து சாதிக்கணும்னு இருந்த பிள்ளைய சாதி கொலை செய்யும்னா ஒன்றும் பண்ண முடியாது தொடர்ச்சி ஒவ்வொரு சமூகத்தினரும் போட்டு அது நோய் தான் நோய் தான் நோய் தான் நீங்க பாருங்க இதை தான் அண்ணல் அம்பேத்கரும் சொல்கிறார் என்ன சொல்றாருண்ணா நான் நான் ஒரு மனிதன் என்னை மாதிரி எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் எல்லாம் இருக்கிற சக மனிதனை தாழ்ந்தவன் இவன் தாழ்ந்தவன் என்று ஒரு சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி தான் உயர்ந்தவன் என்று எண்ணத்தில் சுகம் காணுகிற ஒரு மனநிலை மன நோயை தவிர என்ன நான் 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 என்னதுல தாழ்ந்துட்டேன் ஏய் ஒன்னே மாதிரிதான் நானும் பிறந்திருக்கேன் ஒன்னும் ஒன்னே மாதிரிதான் எனக்கு ரத்தம் ஓடுது அப்ப என்ன இதுல எதுல நான் தாழ்ந்துட்டேன் நீ உயர்ந்துட்ட சொல்லு உலகத்திலே உயர்ந்தவன் என்று இருந்தால் உழைத்து விளைய வைத்து உலகத்தாரின் பசிக்கு உணவளிக்கிற ஒரே குடி உழவர் குடி தான் உலகத்திலே உயர்ந்த குடி அதில் நான் எங்க தாழ்ந்துட்டேன் என்னது இது கொடுமை அது அது அந்த மாதிரி வருகிறது கடும் நடவடிக்கையில் இருக்கணும் இந்த மாதிரி இருந்தால் தூக்கி உள்ளே போடுவான் போட்டால் வெளியில் வர முடியாது முடிஞ்சு அப்படின்னு நடவடிக்கைகள் சட்டத்தை வச்சு நடவடிக்கை எடுத்து ஒடுக்குனாலே ஒழிய இந்த மாதிரி சிந்தனைகள் வளர்ந்து கொண்டே வருவது அதுவும் இந்த தலைமுறையில் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இவ்வளவு முன்னவர்கள் அறிஞர்கள் ஞானிகள் சித்தர்கள் யோகிகள் எவ்வளவோ பேர் போராடி மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் போராடி வந்தும் இந்த தலைமுறை பள்ளிக்கூடத்துக்கு போகிற புள்ள அருவாலை பைக்குட்டில் வச்சு போய் வெட்டுவான் அப்படின்னா ஒண்ணு பண்ண முடியும் இது வந்து இது ஒரு கொலை நமக்கு தெரிஞ்சிருச்சு வன்புணர்வு பத்து வயசு பிள்ளைய வன்புணர்வு பண்ணி கொள்றது ஆறு வயசு பிள்ளையை கொல்றது இதே மாதிரி கொலைகள் நாடங்களும் நடக்குது இப்போ இந்த இது வந்து ரொம்ப பேசப்பட்டதுனால இந்த இதில் நின்றுட்டு அந்த மரணத்தில் நிறைய இடத்துல நடக்குது அது இல்லை அது கவனமே இல்லை அது வந்து அது எங்கே அது கவனத்தை எடுத்துக்குது சொல்லுங்கள் சாலையில் மட்டும் நடந்த கொலைகள் எப்படி வெட்ட வெளியில் வெளியில் நடந்து போகிற இடத்துல நீங்கள் இப்போ இப்போ என் பேஸ்ட்டு வீட்டுக்கு போகும்போது உயிரோட போவீங்கன்னு உறுதி உங்களால் தர முடியுமா அப்படி இருக்கு பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளை போயிட்டு பத்திரமா வரும் சந்தைக்கு அப்பா போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வருவார் நிலத்துக்கு போயிட்டு இப்போ இந்த பிள்ளை எப்படி போனா எப்படி பண்ண உன்னை கொல்ல போற வேணா கூட்டிட்டு போன எப்படி பண்ண அப்புறம் என்ன நடக்கும்னே தெரியல எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு தெரியாத ஒரு நாடா மாறிட்டது நாடா சுடுகாடானே தெரியல எங்க இருக்கு சட்டம் ஒழுங்கு ஒரு கட்டுப்பாடு அதெல்லாம் எங்க இருக்கு இதெல்லாம் இதெல்லாம் பாவ செயல்னு படிப்பிச்சான் நீதி போதனின்னு மாறல் இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று இருந்தது கல்வியில இப்ப எங்க அது இருக்கு பொய் சொல்றது களவு செய்வது கொலை செய்வது இதெல்லாம் குற்றம் இதெல்லாம் பாவச்செயல்னு படிப்பிச்சது கல்வி அப்படி இருந்துச்சு இப்ப எங்க இருக்குது அது அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது நான் பதில் சொல்ல முடியாது அது வந்து நமக்கு ஒரு ரத்தம் பதறுது துடிக்குது நம்ம நமக்கு இது சகிக்க முடியல உறக்க வர மாட்டேது என்னடா இப்படி போயிட்டு இருக்கு நாடு அப்படின்னு அதாவது அவர்கிட்ட தான் நீங்கள் போய் கேட்கணும் சட்டம் இருக்குது நடவடிக்கை எடுக்கணும் நடவடிக்கை எடுக்கணும் அப்போ நீங்கள் என்ன சொல்லி வந்தீங்க நீங்கள் உங்கள் கட்சியெல்லாம் ஆரம்பி திமுக இதெல்லாம் ஆரம்பித்து வரும்போது அதிகாரத்துக்கு என்ன சொன்னீங்க சாதிய ஏற்றதாழ்வுகள் அற்ற தீண்டாமை கொடுமைகள் அற்ற சமதர்ம சமூகம் அப்படி தானே சொன்னீங்க சமூக நீதியை நிலைநாட்டி அப்படிலாம் வருவோம் நீங்கள் எங்க அறுபது ஆண்டு ஆயிடுச்சு இப்பவும் ஊர்ல சாவு விழுகுது சாதி சாவு கொலசை சாதிய எண்ணத்தை கொலை செய் சாதிய சிந்தனை கொலை செய் சாதிக்காக அந்ததுக்காக சகமனித சாகடிக்க கூடாதுல்ல அப்படி என்னை கொண்டு நீ சாதி மயிரை காப்பாத்தி என்ன பண்ண போற சரி என்ன காப்பாத்திட்ட என்ன பண்ண போறேன்னு சொல்லு இங்க தமிழர்களுக்கு இருக்கிற பிரச்சனையே மொழிப்பற்று இனப்பற்று ஊட்டப்படாமல் திட்டமிட்டு சாதிப்பற்று மதப்பட்டு ஊட்டப்பட்டு இதனால வீழ்த்தப்பட்டது தான் எது செத்தாலும் சரி சாதி செத்துறக்கூடாது மதம் செத்துறக்கூடாதுங்கிற எண்ணம் ஓட்டம் தான் இது காரணம் நீங்கள் மொழி செத்துருச்சு நச்சு ஆலைகளெல்லாம் நிலமங்கு நிறுவிட்டான் நீரை உறிஞ்சி விற்கிறான் காற்று சுவாசிக்க இல்லை சாப்பிட நஞ்சில்லாத உணவு இல்லை படித்தா வேலை இல்லை படிக்க கல்வி இல்லை காசு கட்டி படிக்கணும் மீள முடியாத ஏழ்மை வறுமை எதை பற்றி அவனுக்கு கவலை கிடையாது சாதி இருந்தால் போதும் எது செத்தாலும் சாகலாம் என் சாதி செத்துறக்கூடாதுன்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய கொடுமையான என்ன அது எவ்வளவு பெரிய ஆபத்தான சமூகத்தை உருவாக்கி இருங்கிறத நீங்க யோசிக்கணும் அதுதான் இங்க பிரச்சனை எத்தனை கட்சி சாதிக்கு சாதிக்குன்னு தோன்றிருச்சு அது சாதிச்சது என்னன்னு சொல்லுங்க என்னன்னு சொல்லு இப்ப பீகாருக்கார எங்க ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு வாக்குரிமை கொடுக்க போறான் அதுக்கு இந்த கட்சியெல்லாம் நின்று போராடுமா அவனுக்கு வாக்குரிமை கொடுத்தா அவன் இந்த நாட்டு அரசியலை தீர்மானிப்பான் அவன்கிட்ட அதிகாரம் போகும் நான் அடித்து விரட்டப்படுவேன் அடிமையாக ஓடுவேன் நிலமற்ற கூலியாக மாறுவேன் அப்புறம் அதை பற்றி உனக்கு கவலைப்படுவேன் நீ வருவியா சொல்லுங்கள் மூவாயிரத்து ஐநூறு வேலைக்கு பதினொன்று மூணு லட்சம் பேர் வேலை எழுதுனா வே தேர்வு எழுதுனா இத்தனை லட்சம் பேர் வேலை இல்லாமல் இருக்கேன்னு கவலைப்பட்டு போராடுமா அது சொல்லுங்கள் கடலுக்குள்ளே மீத்தேன் எடுக்க போகிறான்னு அதுக்கு போராடுமா இருக்கிற துறைமுகத்தில் வேலை இல்லை எட்டு துறைமுகத்தை எடுத்துக்கிட்டால் கடலை பிரித்து தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுக்குறான்னு வந்து வீதிக்கு வருமா அப்புறம்

என்னை என்னை தாழ்த்தப்பட்டவன் சொல்ல நீ யார் நீ யார் முதல்ல நான் தாழ்ந்தவனா தாழ்த்தப்பட்டவனா என்னைக்கு என்னையிலேருந்து என்னை தாழ்த்தின வரலாற்றில் எனக்கு தெரியுது இருந்து என்னை தாழ்த்தின தமிழன் தமிழன் பெருமைக்குரியவன் காரணம் தமிழ் பெருங்குடியிலே பிறந்ததினாலேயே தமிழன் பெருமைக்குரியவன்கிற புரட்சி பவலர் என் மக்கள் தான் கேட்குறேன் என்னை வெளியே வெளியே விடுறா அப்படின்னு எனக்கு சலுகை வேணாம்டா பட்டியலை வச்சு என்ன பண்ணிட்டேன் என்ன பண்ணிட்ட நீ எனக்கு சலுகைன்ற சலுகை தானே எனக்கு எதுக்கு சலுகை கொடுக்குற எனக்கு உரிமையை கொடுக்குற எனக்கு வேண்டியது சலுகை அல்ல எனக்கு வேண்டியது உரிமை சலுகைங்கிறது அடிமை சிந்தனை உரிமைங்கிறது விடுதலை சிந்தனை எனக்கு நான் எந்த பக்கம் நிக்க எந்த பக்கம் நிக்க அது தமிழக முதல்வர் செய்ய முடியும் பட்டியலிருந்து நீங்க இந்த சாதிக்கு இவ்வளவு இடஒதுக்கீடு கொடுக்குற நீங்க எங்களை வெளியேற்றி விட முடியாதா பட்டியலிருந்து வெளியேற்ற முடியாதா மத்திய அரசுக்கு சரி மத்திய அரசு கிட்டே இருக்கு நீங்க பரிந்துரைங்க நீங்க சொன்னாதான் கேட்குது இல்லை இடி ரைடு வரும்போது நீங்கள் போய் சொன்னால் அந்த ரைடு நின்றுத எத்தனை காலம் ஆட்சியில் இருந்தீங்க எத்தனை நாள் ஆண்டுகள் இது கோரிக்கை எங்களை எங்களை வெளியேற்று எனக்கு எவ்வளோ வருது பதினெட்டு விழுக்காடு இருந்துச்சு மூணு எடுத்து அருந்த கொடுத்துட்டீங்க சரி இப்போ எனக்கு பதினஞ்சு இருக்குது பதினஞ்சில் எஸ்சி எஸ்டின்னு இருக்குது பறையர் தேவேந்திரரு பழங்குடி மக்கள் இதில் பிரி என்னுடைய என்னைய எண்ணு தேவேந்திரன் நாங்கள் எவ்வளவு அதுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அதை பிரித்து கொடு பிசி எம்சி எம்பிசியில் வச்சு கொடுத்துருவோம் அவ்வளோதானே என்ன உங்களுக்கு அதில் கொடுத்தா எனக்கு வேணா அப்புறம் எனக்கு உரியதை கொடிய எனக்கு உரியதை கொடு எல்லாரையும் என்ன பன்னீர் எவ்வளவு எவ்வளவு என்ன இங்கே எவ்வளவு தேவர் எவ்வளவு தேவரில் கல்லர் மரவர் அகமுடைய எவ்வளவு கோணார் எவ்வளவு நாடார் எவ்வளவு உடையார் எவ்வளவு பிள்ளை முதலியார் எவ்வளவு முத்தரையர் எவ்வளவு எண்ணீர் அவரவர் குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப கொடு இதுதான் அம்பேத்கர் சொல்றார் உரிய பங்குங்கிறார் நீ சம பங்கு சம பங்குங்கிற நாடகத்தை அங்கே நிப்பாட்டு உரிய பங்குத்தா அடா நீ மாளிகையில் இருப்பேன் நம்ம பள்ளத்துக்குள்ளே கீழே தாழ்வு குடிசை கட்டி வாழ்வேன் ரெண்டு பேரும் ஒன்றா சொல்லு நீ பல நூறாண்டா உனக்கு கல்வி மறுக்கப்படலை நீ படிச்சுக்கிட்டு இருக்க நான் இந்த தலைமுறையில் தான் பள்ளிக்கூடத்துக்கே வரேன் ரெண்டு பேரும் ஒன்றா என்ன உடனே சம பங்குனா உரிய பங்குத்தா சாதி சார்ந்து குளம் சாதி சார்ந்து கிணறு சாதி சார்ந்து சுடுகாடு போனத்துக்கு என்னடா தனித்தனியாக புதைக்கிற இடம் இதையெல்லாம் ஒழிச்சான் ஒரு தலைவனுக்கு கனவு இருந்தது ஒழிச்சான் இந்த மாதிரியா இருந்தது எங்கள் நாட்டில் என் தலைவன் கட்டி தமிழ் இடத்துல ஒரே இடத்துல எல்லாரும் ஒன்றா உறங்கினான் இங்கேயா ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு புதைக்கிற இடமே தனித்தனியாக இருக்குது மழை சாதி பார்த்து பெய்யலையே அப்புறம் என்ன குளத்துல இவன் இந்த இடத்துல தண்ணி பிடிக்கணும் கிணத்துல அதான் அந்த இடத்துல தண்ணி பிடிக்கணும் நிலமை யாரையும் பாகுபாக்கலையே நடக்கும்போது இந்த சாதிக்காரன் நடக்காதுன்னு நான் நிலம் சொல்ல பூமி சொல்கிறே நீ ஏன் சொல்கிற இந்த சாமியை இவன் கும்பிட வரக்கூடாது இந்த குளத்தில் இவன் இறங்கக்கூடாது செத்தாலும் தமிழனுக்கு சாகி போகாதுன்னா இந்த சமூகத்தை ஒன்றுமே செய்ய முடியாது ரொம்ப கடினம் அது வந்து அதிகம் அதிகம் வந்து இப்போ நீங்கள் நான் நான் ராமநாத சிவகங்கைக்காரன் எங்கள் ஊரில் எல்லாம் இவ்வளவு கிடையாது இந்த தம்பி தான் இருக்கான் நான் என்னை கூட்டிகிட்டு போவேன் தெருவில் கூட்டிகிட்டு போகும்போது நான் ஈழத்துலேயும் போயிருக்கேன் இங்கேயும் போகிறேன் அங்கே போகும்போது இந்த வீட்டில் ஒரு மாவீரர் அதை நாட்டுக்காக விடுதலைக்கு போராடி இந்த வீட்டுல ஒரு மாவீரர் இங்கே ஒரு ரெண்டு மாவீரர் நாட்டுக்காக போராடி சத்துருக்காங்க ஒரு சாதிக்கு அந்த ஒரு ஒரு அங்கே இந்த சின்ன இடைவெளி தானே இவ்வளவு மாறுதல் ஏன் வருது ஏன் வருது கொடுமையா இருக்கு நீங்க இந்த நிலத்துல தான் இந்த தமிழ்நாட்டுல இந்த நிலத்துல தான் திருநெல்வேலி இந்த மாவட்டத்துல தான் அதிகமா இந்த மோதல்கள் நல்லது இதைத்தான் தன் இனப்பகைங்கிறாரு காப்பா அரவணன் வந்து ஐயா வருந்தி தன் இனப்பகையாலே தாழ்ந்து விழுந்த சமூகம் ஒரே வரப்பு இது உங்க வயல் இது என் வயல் இந்த நெல்லை நான் சாப்பிட்றேன் இந்த நெல்லை ஒரே காற்று ஒரே தண்ணீர் ஒரே மொழி பேசக்கூடிய ஒரு மக்கள் இதுல என்ன இவ்வளவு பகை உயிரை மாய்க்கிற பகை எப்படி வருது இதுல முற்றுப்புள்ளி வைக்கணும் அரசு சரியான சட்டம் அது செய்யாதுங்க அது செய்யாதுங்க அது செய்யாதுங்க இதே மாதிரி இது சாதி கொலை செஞ்சிருக்குங்க அங்கே சட்டம் கொலை செஞ்சிருக்குங்க திருப்பணத்தால் உடன்பாடு இல்லை இப்போ அது குற்றம் என்ன நடந்திருக்குன்னு தெரியல தான் தம்பி அது இந்த மாதிரி விசாரணைகள் தேவை எல்லாமே என்ன நடந்திருக்கு எதனால நடந்திருக்குன்னு வெளிப்படையாக தெரிஞ்சதுன்னா நடவடிக்கை தான் தேவை அது அதான் அது போய் அது சும்மா சிபிஐனா அது நகர்த்தி கடத்தி விடுறது தான் காலங்காலமாக அதான் நடந்துவிட்டு இங்கே வந்து கொலை செய்தவர் இறந்தவர் இது எல்லாரையும் விட நம்ம எல்லாருமே வந்து அவமானப்பட்டு வைக்கப்பட்டு தலைகுனிய வேண்டிய ஒரு ஒரு செயல் தான் இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு சமூகம் ஒரு அறம் சார்ந்து வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம் அன்பை கொலை செய்கிறதுங்கிறது இப்படி கொள்ள வேண்டியது சாதியே தான் சாதியை உணர்ச்சியை தான் நீங்கள் கொலை செய்யணும் அதுக்காக மானுடனி மனிதனை சக மனிதனை கொள்வதுங்கிறது ஒரு உலகத்தில் இது மாதிரி கொடுஞ்செயில் எங்கே நடக்கும் உலகத்துக்கு அறிவியல் நாகரீகம் பண்பாடு வாழ்க்கை முறை எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்த ஒரு இனம் இந்த தலைமுறையில் இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்கிறதை எப்படி சைத்துக்கிறது சொல்லுங்கள் ரொம்ப வழியாக இருக்குது அந்த அம்மா கதறி அழும்போது அந்த தாய் மகனை இழந்துட்டு அவள் கண்ணீருக்கு என்ன யார்கிட்ட பதில் இருக்கு சொல்லுங்கள் ஒரு முற்று வைக்கணும் இது தொடக்கத்தில் எங்கோ ஒரு இடத்துல போதே அதை முற்று வச்சிருந்துருக்கணும் இளவரசன் திவ்யா அது முடியும்னா இல்லை அப்புறம் யுவராஜனா அது முடியும்னா இல்லை இதுனா இப்போ தொடர்ந்துக்கிட்டே இருக்கே அப்புறம் அந்த சங்கர் கௌசல்யா அது முடியும்னா அதுக்கப்புறம் இப்போ இதுவும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு இது இன்னும் எத்தனை எதுனா ஒரு இடத்துல ஒரு இதோட கடைசிடா கவினோட மரணமே கடைசி இந்த சாதியை திமிர் சாதியை ஆணவம் அதுக்காக செய்யப்படுகிற கொலைங்கிறது இதோட இந்த நிலத்தில் முற்று பெறும் அப்படின்னு இருக்கணும் அதுக்கு தனி சட்டம் ஏற்று கடும் நடவடிக்கைகள் மூலம் வந்து முதல்ல மக்களுக்குள்ள ஒரு தலைமுறை பிள்ளைகள் பிள்ளைகளுக்குள்ள ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பெருமை அங்கே வண்டி எதுக்கு வைக்கிற நீ சாதி மதத்துக்குள்ளவே எதுக்கு பெருமையை வைக்கிற எதுக்கு ஒரு இதை திமுறை வைக்கிற அதுதான் பிரச்சனை இங்கே அப்போ கல்வி ஒன்றையும் போதிக்கலை வாழ்க்கை நெறியை ஒழுக்கத்தை மானுட நேயத்தை எல்லா உயிர்களையும் நேயச்சு வாழ்ந்த ஒரு இனத்தின் கூட்டம் அது சக மனிதனை சாகடிக்கிறது வெட்டுறது குத்துறது அதுவும் பாருங்க சின்ன பசங்க படிக்கிற இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளை அருவாளோட போய் சாதிய வன்மத்தில் அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள் இந்த சாதியை வன்ம நஞ்சு எப்படி எப்படி ஊறுச்சு எப்படி உண்டப்பட்டுச்சு அமைப்பே தப்பா இருக்குது அதுதான் இங்க பிரச்சனை அதான் அவர் கருத்து அது அவர் அவர் வேணா அவர் பட்டியலிருந்து வெளியேற்ற வேணாம்னு கூட போராடிக்கிட்டோம் நான் வெளியேற்ற சொல்லி போராடுவேன் மக்கள் யார் கூட நிற்கிறாங்கன்னு நாளைக்கு பாப்பீங்கல்ல കാരണം കാരണം എങ്കിലും എങ്കിലും